بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد. அன்பிற்குரிய சகோதரர்களே, முஸ்லீம்களுக்கு மத்தியில் பல்வேறு விதமான பிரச்சனைகள், அதே போன்று முஸ்லீம்களுக்கு மத்தியிலேயே குரோதங்கள், விரோதங்கள், பொறா பொறாமைகளால் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளை நாம் இன்று பார்க்கிறோம். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனில் கூறும்போது, இன்னமல் முஃமினூன இஹ்வா, மூமீன்கள் அனைவருமே சகோதரர்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அப்போ மூமீன்கள் எப்படி இருக்க வேண்டும் என்றால் ஒருவருக்கொருவர் சகோதரர்களாக பாவிக்க வேண்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் சொல்கிறான். ஆனால் இன்று முஸ்லிம்கள் பல்வேறு விதமான பிரச்சனைகள், பல்வேறு விதமான அமைப்புகள், இப்படி பல மக்கள் பிரிந்து இருப்பதை பார்க்கிறோம். ஆனால் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஒற்றுமையோடு இருக்க வேண்டும், முஸ்லிம்கள் ஓரணியில் நிற்க வேண்டும் என்று அல்லாஹ் விரும்புகிறான். திருமறை குர்ஆனில் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஒரு இடத்துல சொல்லும்போது, வ அத்தீஉல்லாஹ் வ ரசூலஹ், நீங்கள் அல்லாஹுக்கும் அவனுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு நடங்கள். ஒலா தனாசஉ, கருத்து வேறுபாடு கொள்ளாதீர்கள். அல்லாஹுக்கும் அவனுடைய தூதருக்கும் கட்டுப்படுங்கள், கருத்து வேறுபாடு கொள்ளாதீர்கள், அதாவது பிரச்சனைகளை ஏற்படுத்தாதீர்கள். அப்படி பிரச்சனைகளை ஏற்படுத்தினால் ஃபதஃப்ஷலு, நீங்கள் கோழையாகி விடுவீர்கள். வதத்ஹப ரீஹுக்கும், உங்களுடைய பலம் குன்றி போய் விடும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்றான். இப்போ முஸ்லீம்கள் ஓர் அணியில் நிற்காவிட்டால், தங்களுக்கு மத்தியிலே பல பிரச்சனைகளை ஏற்படுத்தினால் பலம் குன்றி போய்விடும், கோழை வந்துவிடும், எதிரிகளிடத்தில் அவர்கள் தைரியமாக இருப்பார்கள், அவர்கள் பலத்தோடு இருப்பார்கள் என்பதை அல்லாஹ் என்ன செய்கிறான், இங்கே சுட்டி காட்டுகிறான். எனவே முஸ்லிம்களை பொறுத்தவரையில் நாம் அனைவரும் சகோதரர்கள், இஹ்வா என்ற அந்த ரீதியிலேயே நாம் அணுக வேண்டும். இன்னும் சொல்வதாக இருந்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இன்னொரு இடத்துல சொல்லும்போது, வல்லதீன கஃபரு பஅதுஹும் அவுலியாஉ பஅத், காஃபிர்களை அல்லாஹ் உதாரணமாக சொல்றான். எப்படி அந்த இறை மறுப்பாளர்கள் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால், அவர்களுக்கிடையே உற்ற நண்பர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். அவர்களிடையே எப்படி இருக்கிறார்கள் என்றால் ஒருவருக்கொருவர் உற்ற நண்பர்களாக இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு, வ இல்லா தஃஅலூஹு, நீங்கள் இதை செய்யாவிட்டால், இந்த செயலை முஸ்லிம்களாகிய நீங்கள் இதை செய்யாவிட்டால், தகுன் ஃபித்னத்துன் ஃபில் அர்தி வ ஃபஸாதுன் கபீர், இந்த பூமியில மிகப்பெரிய குழப்பம் அழிவும் பிரச்சனையும் ஏற்படும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். அப்போ இறை மறுப்பாளர்களிடத்தில் இருக்கின்ற அந்த ஒற்றுமை, அவர்களிடத்தில் இருக்கிற ஒருவருக்கொருவர் நேசிக்கின்ற அந்த தன்மை முஸ்லீம்களிடத்தில் இல்லை என்றால் இந்த பூமியில பிரச்சனை தான் ஏற்படும், மிகப்பெரிய குழப்பம் அழிவு தான் ஏற்படும் என்பது அல்லாஹ் சுட்டி காட்டுறான். எனவே அன்பிற்குரியவர்களே, நாம் ஒருவருக்கொருவர் சகோதரர்களாக இருக்க வேண்டும், சகோதரர்களாகவே நாம் பாவிக்க வேண்டும், அடுத்தவர்களோடு நல்ல முறையில் நாம் நடக்க வேண்டும், முகமன் சலாம் சொல்லி அவர்களோடு இன்புறுவலோடு பேச வேண்டும். இதைத்தான் இஸ்லாம் வரவேற்கிறது. இந்த அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் நாம் ஓர் அணியிலே நிற்போம், ஒற்றுமையை பேணுவோம், பிரச்சனைகளை தவிர்ப்போம் என்ற ரீதியில் இன்ஷா அல்லாஹ் அணுகுவோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அப்படிப்பட்ட பக்குவத்தை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.